Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Kajal Agarwal நடிப்பில் கிரைம் த்ரில்லர் மூவியா தியேட்டரில் ரிலீஸ் ஆன சத்யபாமா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோயினி Kajal Agarwal போலீஸா இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஒரு பொண்ணை ஒருத்தன் கொடுமைப்படுத்துறான். இதனால அந்த பொண்ணு காஜல் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இதனால காஜல் அந்த நபரை கைது பண்ண பிளான் பண்றாங்க. பட் அந்த நபரை பிடிக்கிறதுக்குள்ள அந்த நபர் அந்த பொண்ணை கழுத்தறுத்து கொலை பண்ணிருந்தான். கொலை பண்ண இந்த நபர் தப்பிச்சு ஓடி போயிருந்தான். இறந்து போன இந்த பொண்ணோட தம்பி காணாம போயிருந்தாரு. இவர் காணாம போனதுக்கு என்ன காரணம், கடைசியா அந்த குற்றவாளிய காஜல் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இது எல்லாத்துக்குமான விடைதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சுமன் சுக்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. Kajal Agarwal, நவீன் சந்திரா, பிரகாஷ் ராஜ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை கிரைம் த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி ஓரளவு ஓகேவா இருக்கு. படத்தோட ஹீரோயினி Kajal Agarwal போலீஸ் கதாபாத்திரத்துல அட்டகாசமா நடிச்சிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் பரவலாம இருக்கு. படத்தோட பிஜிஎம் த்ரில்லிங் சீன்ஸையும் மாஸ் சீன்ஸையும் நல்லா எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்துல காஜலுக்குன்னு மெனக்கிட்டு ஒரு சில மாஸ் சீன்ஸையும் ஆக்ஷன் சீன்ஸையும் வச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜாகவும் இருக்கு. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்தோட நிறைய சீன்ல லாஜிக் மீறல இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல நிறைய பாட்டு வருது. அதுல சத்யபாமா சாங்கை தவிர மத்த எந்த சாங்குமே சரியில்லை. படத்துல பிளாஷ்பேக் போர்ஷன்லாம் வருது. அதெல்லாம் அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இல்ல. காஜல் அகர்வாலுக்கு ஹஸ்பண்டா நடிச்ச நவீன் சந்திராவோட கேரக்டர் ரொம்ப டம்மியா இருக்கு. நவீன் சந்திரா இதுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் ரிஷி என்கிற ஒரு வெப் சீரிஸ்ல ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தாரு. பட் இந்த படத்துல அவரோட கேரக்டர் சொல்லும்படி இல்ல. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.